நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். rahu ketu peyarchi, சர்ப்ப கிரகங்களோட பெயர்ச்சி மே மாசம் பதினெட்டாம் தேதி நடக்க போகுது. அதாவது ராகு விஷப்பாம்பு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு வரப்போறாரு. கேது விஷமற்ற பாம்பு, ஒரு தண்ணி பாம்பு அப்படின்னு வச்சுக்கலாம். அவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போறாரு. அதாவது காலசக்கரத்தோட லாப வீட்டுக்கு பதினோராவது வீட்டுக்கு, காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டுக்கு விஷப்பாம்பு ராகு வரார் அப்படிங்கிறதால எல்லா ராசிக்காரர்களுக்குமே ராகு கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு இது. கடைசி வாய்ப்பு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னும் பதினெட்டு வருஷம் ஆகும் இந்த காலபுருஷனோட பதினோராவது வீட்டுக்கு ராகு வர்றதுக்கு அப்படிங்கிறதால இது ஒரு பெரிய பொன்னான வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு. உங்க வீட்டுல எந்த ராசிக்காரர்கள் இருந்தாலும் அவர்களோட பலாபலன்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமா உங்களுக்கு கொடுக்குறேன். கன்னிராசி நேயர்களே, rahu ketu peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. உங்களோட ராசிக்கு சனி பகவான் கண்ட சனியா வரார் ஆறு டு ஏழு. அதே மாதிரி மார்ச் பதினாலுல குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்க போகுது. குரு பகவான் உங்களோட ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுல இருந்து பத்தாவது வீட்டுக்கு வர போறாரு. இது ரெண்டுமே நல்ல அமைப்பா அப்படின்னு பார்த்தா சுமாரான அமைப்பு தான். பின்னாடி நம்ம விரிவா பார்ப்போம். இப்ப ராகு கேதுக்களோட பயிற்சியாவது நல்லது கிடைக்குமா ஜோசியரை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகு உங்களோட ராசிக்கு ஆறாவது வீட்டுக்கு போறார். ஜென்மத்துல இருந்த கேது அப்படிங்கிறவரு பன்னெண்டாவது வீட்டுக்கு போறார். அதாவது கால சர்ப்பத்தோட பிடிக்குள்ளதான் நீங்க இருந்தீங்க. ஜென்மத்துல கேது, கலத்திரத்துல ராகு அப்படின்னு படாத கஷ்டம் அப்படிங்கிறத பட்டுறீங்க. இப்ப ஆறாம் இடத்துக்கு ராகு, பன்னெண்டாவது இடத்துக்கு கேது அப்படின்னா இது காலபத்ம சர்ப்ப யோகம் அப்படின்னு சொல்லுவோம். காலபத்ம சர்ப்ப யோகம் அப்படிங்கிறது இந்த ஆறுக்கும் பன்னெண்டுக்கும் ராகு கேதுக்கள் இருக்கும்போது மற்ற எல்லா கிரகங்களுமே இந்த சர்ப்ப கிரகங்களோட அச்சில தான் இருக்கும். அப்படி ஒரு அமைப்பு இது. இது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது ஆறாம் இடத்துல ராகு இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாம்பை பத்தின பயம் வரும். எங்க பார்த்தாலும் பாம்பு நெளிகிற மாதிரியே இருக்கும். ராத்திரி அரை தூக்கத்துல எழுந்திரிச்சு பாத்ரூம்ல ஏதாவது ஓட்டை இருக்கான்னு பார்த்து அதை போய் குச்சை வச்சு அடைய தோணும். அது மாதிரி மிருகங்களை பார்த்தா பயம் இருக்கும். ரோட்ல ஒரு மாடு போச்சுன்னா ஐயோ முட்டி போடுமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எந்த கால்நடைகளை பார்த்தாலும் வீட்டு விலங்குகளா இருக்கட்டும் காட்டு விலங்குகளா இருக்கும், அதை பத்தின ஒரு அச்சம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும். இது பெரிய தோஷமா அப்படின்னு பார்த்தா பெரிய அளவுல தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்ப ஜென்மக்கேது களத்திர ராகு விலகுனதே உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை அப்படிங்கிறது தான். ஏன்னா களத்திரத்துல ராகு இருக்கும்போது கணவன் மனைவியை கூட பிரிச்சு விட்டுருப்பாரு. அப்பா என்னடா இது நல்ல குடும்பம் நடந்துகிட்டு இருந்ததுடா, திடீர்னு சண்டை சச்சரவு ஆகிப்போச்சு, பொண்டாட்டி கோச்சிட்டு வீட்டுக்கு போட்டா பாக்குறவங்களாம் கேட்கறான் என்னடா ஒழுங்கா வாழ வைக்க மாட்டேங்கிற என்ன போ அப்படி இப்படின்னு, சொந்த பந்தத்துக்குள்ளேயே ஒரு மட்டு மரியாதை இல்லை அப்படிங்கிற நிலமெல்லாம் போயிருக்கும். அப்படி இல்லைன்னா கல்யாணம் தட்டிக்கிட்டே போயிருக்கும். எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்த்துட்டேன் நானும், பொண்ணு பார்த்த செலவே ஒரு லட்சத்துக்கு மேல இருக்கியா. பொண்ணுக்கு பிடிச்சா மாப்பிள்ளைக்கு பிடிக்கல, மாப்பிள்ளைக்கு பிடிச்சா பொண்ணுக்கு பிடிக்கல, ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சா சாதகம் செட் ஆகல, சாதகமும் செட் ஆகி வந்தா சொந்த பந்தத்துல எவனாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லி கெடுத்து விட்டுறான் அப்படிங்கிற நிலைமை தான் இப்போ இவ்வளவு நாளாக ஓடிச்சு. அது மாதிரி திருமணமானவர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. அரை மணி நேரம் வீட்டுக்கு போனோம்னா கால் மணி நேரம் சண்டை தான், திரும்ப கால் மணி நேரம் கோச்சிட்டு வெளியே வர வேண்டியதாக இருக்குது. ஏதோ ஒரு ரூபத்தில் சண்டை. சமாதானம் பண்ணுறதுக்காக ஒரு புடவை வாங்கிட்டு போகலான்னாலும் இதை போய் எதுக்கு ஐநூறுரூவா போட்டு வாங்கியாந்துருக்க, இது இரநூறுவாய்க்கு விற்கிது, உனக்கெல்லாம் எங்கேயாவது கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படிம்பாங்க. அட போடா, காசு கொடுத்தும் ஊசி கொடுத்தாண்டா நமக்கு அப்படிங்கிற நிலைமை தான் இருந்திருக்கும். இனிமே கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். அதாவது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். காதல் உறவுகளில் இருந்து இந்த பிரேக்கப்பு கிரேப்புக்குங்கிறாங்கல்ல இப்பெல்லாம், அந்த மாதிரி இருந்தவங்க கூட இப்போ மறுபடியும் ஒன்று சேர்ந்து காதல் உறவை திருமண உறவா மாற்றக்கூடிய யோகம். இவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறத rahu ketu peyarchi கொடுக்கும். அதேமாரி கொஞ்சம் பண இழப்பு அப்படிங்கிறது வரும், அதில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக யாருக்கும் ஜாமீன் ஜவாப்தாரி ஏற்றுக்க கூடாது. உசுரே போகுதுன்னு ஒருத்தன் பணம் கேட்டாலும் நம்ம கையில் இருந்தால் பத்து ரூபா கொடுக்கலாம், இல்லையா இன்னொருத்தன்ட்ட வாங்கி தரேன் போகிறேன் வரேன் அப்படிங்கிறதுல ஈடுபடாதீங்க. அது மாதிரி வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அது இப்போ உங்களுக்கு சாதகமற்று போகலாம். குறிப்பாக கிரிமினல் வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா rahu ketu பெயர்ச்சிக்கு முன்னாடி அதை எப்படியாவது சாட்சிக்காரங்காலில் விழுவுறதை விட சண்டைக்காரங்காலில் விழுவுறது பெட்டரா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேசி ஈசி முடிச்சு விடுங்க. rahu ketu பெயர்ச்சிக்கு பிறகு ஆறாம் இடத்துல ராகு இருக்கும்போது வழக்கு விவகாரங்கள்ல சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். பொதுவெளியில பேசும்போது வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். அரசியல்ல இருக்கிறவங்க சமூக வலைதளங்கள்ல எழுதும்போது, மேடையில பேசும்போது ஆதாரமற்ற கருத்துக்கள், அவதூறு கருத்துக்கள் இந்த மாதிரி எதுலையும் சிக்க கூடாது. அதுல ரொம்ப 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 கவனமா இருக்கணும். அதோட நகை நட்டு அடவு வச்சிருந்தீங்கன்னா அதை உரிய தேதி பார்த்து மூட்டை எடுக்கணும். மறந்து போயிட்டீங்க அப்படின்னா ஏலம் போயிடும், அப்புறம் வீட்டில் வந்து கட்சி கட்டிக்கிட்டு கிடக்கணும். சரி, இப்போ ஆறுல நல்லதே எதுவும் கிடையாதா ஜோசியர்னு கேட்கலாம். இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு ராகு வந்தார்னா சாதாரணமா வரல, குரு பார்த்து புனிதப்படுத்துறார். அப்ப குரு பார்த்து புனிதப்படுத்துறார் அப்படிங்கிறதால ருணரோக சத்ருஸ்தானம் அப்படிங்கிற இடம் புனிதம் அடைஞ்சு போகுது. அப்ப எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு. நான் சொன்னல கோர்ட்டு வரும் கேஸ் வரும்னு, எது வந்தாலும் ஜெயிக்க போறது நீங்களா தான் இருப்பீங்க. வாடா ஒரு கை பார்த்துருவோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். அதனால பயப்பட வேண்டியது இல்லை. நகை நட்டு இது மாதிரி அடகு வச்சிருந்தா மூட்டு கரெக்டாக வச்சுக்கங்கிறனால அதுல கொஞ்சம் கவனமா இருந்துங்க. நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு இருந்தப்ப கணவனுக்கு மனைவிக்கு மாத்தி மாத்தி வியாதியை கொடுத்துருப்பாரு. ஆம்பளை வீட்டுல இருந்தான்னா பொம்பளை ஆஸ்பத்திரியில் இருக்கணும், பொம்பளை வீட்டுல இருந்தா ஆம்பளை ஆஸ்பத்திரியில் இருக்கும். இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு மருத்துவ செலவு பண்ணிட்டு கிடந்தீங்க பார்த்தீங்களா, அந்த காலகட்டம் இருக்காது. நோய் நொடி இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதே காலகட்டத்தில் கண்டச்சனியோட ஆதிக்கம் இருக்கு அப்படிங்கிறதால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணும், சகோதரர்கள் வகையில விட்டு கொடுத்து போகணும். குரு பத்தாம் இடத்துக்கு வரார். பத்தில் குரு, பதவியில் மாற்றம். நல்ல மாற்றமா கெட்ட மாற்றமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சுமாரான மாற்றம் தான். இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க, இழுத்து பிடிங்க. வேலையில கஷ்ட நஷ்டம் வரும், அதிக பணிச்சுமையை நம்ம தலையில திணிப்பாங்க. அந்தாண்ட ஒருத்தன் சும்மா உந்திருப்பான் வேலை செய்யாம, அவனுக்கிட்ட வேலை கொடுக்காம ஏற்கனவே ஏகப்பட்ட வேலை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அடுத்த வேலையும் கொண்டாந்து நம்ம தலையிலேயே சுமத்துவாங்க. அதனால ஒரு சலிப்பு வந்துடும். அட போடா, என்னடா வேணும்னே பழி வாங்குறாங்களோ, ஒரு சம்பளம் கூட கூட கொடுக்க மாட்டேங்கிறானோ, மாட்டை வேலை வாங்குற மாதிரி வாங்குறானோ, இப்படிலாம் தோணும். வேறு வழி இல்லை, இழுத்து பிடிச்சி வேலையை ஓட்டுங்க. பிற்காலத்தில் நன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. மற்றபடி குரு பத்தாம் இடத்துல இருந்தாலும் அவரோட பார்வையால சில நன்மைகள் அப்படிங்கிறத செய்வாரு. அந்த வகையில குரு பகவான் உங்களோட ராசிக்கு தனஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அதே மாதிரி உங்களோட ராசிக்கு ரெண்டாவது வீடு, நாலாவது வீடு, ஆறாவது வீட்டெல்லாம் குரு பார்த்து புனிதப்படுத்துறார். அப்படிங்கிறப்ப இந்த சக பிரச்சனைகள் எதுவும் இருக்காது, ஓரளவுக்கு நன்மை அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் சர்ப்பசாந்தி பரிகாரங்கள் அப்படிங்கிறது பண்ணிக்கிறது நல்லது. உங்களோட சுய ஜாதகத்துக்கு யோகம் பலம் பெற்ற ஒரு நன்னாளில் போய் சர்ப்பசாந்தி பரிகாரங்கள் அப்படிங்கிறத பண்ணிங்க. ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னாடி திருநள்ளாறு இல்லை காளகஸ்தி போய் வணங்கிட்டு வாங்க. அதுவும் முடியலையா உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போய் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏத்துங்க. எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு போட்டு அந்த எலுமிச்சை தோல்ல நெய்யை நிரப்பி எலுமிச்சை தீபம் அப்படிங்கிறத ஏத்துங்க. அரளிப்பூ மாலை சாத்தி துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்துல வணங்குங்க. எல்லா பிரச்சனைகளும் நல்ல முடிவுக்கு வரும். கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.